ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். புராணங்கள் படி சிவபெருமானே பஞ்சபூதங்களோட வடிவமா உலகத்துல எங்கும் நிறைஞ்சு எல்லா உயிரையும் காப்பாத்திட்டு இருக்கிறாரு. அப்படி உலகத்தோட ஆரம்பமும் முடிவுமா பார்க்கப்படுற சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டுல தங்கி இருக்காரு? சிவபெருமானை கொண்டாடி பூஜிக்க தேவர்கள் எல்லாருமே விண்ணுலகத்திலையும் வானுலகத்திலையும் காத்து கிடக்குறாங்க. அவங்கெல்லாம் அப்படி இருக்கத்தக்கன சிவபெருமான் அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு எதுக்காக சுடுகாட்டுல போய் தங்கியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் தெளிவா பார்க்க போறோம். நீங்க எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகுக்கே தலைவனா பார்க்கப்படுற சிவபெருமான் சுடுகாட்டுல காவல் தெய்வமா இருக்கிறாரு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. இதை எங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காடுடைய சுடலை பொடி பூசிய அப்படின்னு திருஞான சம்பந்தர் தன்னுடைய பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. இந்த பிரபஞ்சத்துல படைக்கப்படுற ஒரு ஒரு உயிரையும் காப்பாத்துற கடவுள் அப்படின்னு போற்றப்படுற சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டுல காவல் தெய்வமா இருக்கணும்? இதே சந்தேகம் பார்வதி தேவிக்கும் வருது. இதை பத்தி ஒரு முறை சிவபெருமான்கிட்டயே பார்வதி தேவி கேக்குறாங்க, உலகத்துல எத்தனையோ இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் நீங்க தங்காம சுடுகாட்டுல எதுக்கு தங்கியிருக்கீங்க அப்படின்னு பார்வதி சிவபெருமானை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கு பதிலளிக்கிறாரு சிவபெருமான். இந்த பூமியில படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் தன்னோட வாழ்நாள் முடிஞ்சு வந்து சேர்ற இடம் தான் சுடுகாடு. அவங்க அந்த பூமியில படைக்கப்பட்ட உடம்புன்றதை விடுத்து ஆத்மா அப்படிங்கிற உருவத்துக்கு மாறுறாங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் உயிரோட இருக்கும்போது பலவேறு விஷயங்களை தேடி அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க. யாருமே உயிரோட இருக்கிற காலத்துல உண்மையான அன்போட வந்து கடவுளை பாக்குறதே கிடையாது. அதுக்கு மாறா எனக்கு அதை கொடு, இதை கொடு, அதை செய்யி, இதை செய்யின்னு ஏதோ தேவைக்காக தான் எல்லாருமே கடவுளை நோக்கி போறாங்க. அவங்க உயிர் இழந்ததுக்கு அப்புறமாவும் உறவுகளும் கொஞ்ச காலங்கள் மட்டும்தான் அவங்கள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க சேர்த்து வச்ச சொத்தை அடையிறதுக்கான வழியை தேடி போயிடுறாங்க. உடலை விட்டு உயிர் பிரிஞ்சு ஆத்மாவா திரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை சார்ந்த உறவுகள் எல்லாமே அந்த ஆத்மா சேர்த்து வச்ச பணத்தை தேடி போகும்போது அப்பதான் அந்த ஆத்மா உணரும், எல்லாருமே தன்னோட பணத்தை தான் எதிர்பார்த்திருக்காங்க, தன்னை எதிர்பார்க்கல அப்படின்ட்டு. அப்பதான் அந்த ஆத்மாக்கு ஒரு விஷயம் தோணுமா, தான் வாழ்நாள் காலத்துல ஃபுல்லா எதை எதையோ தேடி ஓடணுமே தவிர முக்தி அடைகிறதுக்கான வழியை தேடி போகாம இருந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப கலங்கி நிற்கும். தனக்கென யாருமே இல்லையே, தான் இதை தான் செய்ய போறோம் அப்படிங்கிற ஆத்மா என்ன செய்யனே தெரியாம வேதனைப்படும் போது உலகத்துக்கு தந்தையா இருக்கிற நான் அந்த ஆத்மாவுக்கும் துணையா இருப்பேன். தனக்கான ஆறுதலை தேடி அந்த ஆத்மா வேற எங்கேயும் அலையா கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆத்மாவை ஆறுதல் படுத்தி அது முக்தி அடைகிறதுக்கான வழியை காட்டுறதுக்காகவும் அது நற்கதி அடைய செய்வதற்காகவும் நான் சுடுகாட்டிலேயே தங்கி இருக்கேன் அப்படின்னு சிவபெருமான் பார்வதிக்கு பதில் கொடுக்குறாரு. மேலும் ஒவ்வொரு உயிரும் வாழும் காலத்துல என்ன நினைச்சாலும் நினைக்காட்டாலும் அந்த உயிர் வாழும்போது மட்டுமில்லாம வாழ்க்கைக்கு பிறகும் அரவணைக்க தாய் உள்ளத்தோட தந்தையா நான் இருக்கிறேன் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் மரணத்துக்கு அப்புறமாவும் தனக்குன்னு யாருமே இல்லையேன்னு தடுமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி முக்திக்கான பாதைக்கு அழைச்சிட்டு போறதுக்கு தான் நான் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கேன் அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பதில் கொடுத்து முடிக்கிறாரு. இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு உயிரும் தான் வாழ்ற காலத்திலேயே காசு பணத்தை தேடி ஓடுறதோட சேர்த்து இறைவனையும் முக்தி அடைகிறதுக்கான வழியவும் தேடணும் அப்படிங்கிறத உணரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே சிவபெருமானோட இந்த செயல் அமைஞ்சிருக்கதா பார்க்கப்படுது. சரி, சிவராத்திரி நெருங்கிட்டு வர்ற நேரத்துல இந்த மாதிரி சிவபெருமானை பத்தின தகவல்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.